வான் சேனைக்கு அதிபதியே, புனித ரமிக்கேல் அதிதுதரே, வல்லமை மிகுந்த காவலரே, எளியோர் வந்தோம் உமை நாடி. வான் சேனைக்கு அதிபதியே, புனித ரமிக்கேல் அதிதுதரே, வல்லமை மிகுந்த காவலரே, எளியோர் வந்தோம் உமை நாடி. தேவ சிம்மாசனம் அதன் முன்னே மகிமையில் நிற்கும் தளபதியே, தேவ சிம்மாசனம் அதன் முன்னே மகிமையில் நிற்கும் தளபதியே, பாவ வழியில் யாம் நடந்தாலும் கைவிடாமல் எம்மை காப்பீரே. பாவ வழியில் யாம் நடந்தாலும் கைவிடாமல் எம்மை காப்பீரே, கைவிடாமல் எம்மை காப்பீரே. வான் சேனைக்கு அதிபதியே, புனித ரமிக்கேல் அதிதுதரே, வல்லமை மிகுந்த காவலரே, எளியோர் வந்தோம் உமை நாடி. வான் சேனைக்கு அதிபதியே, புனித ரமிக்கேல் அதிதுதரே, வல்லமை மிகுந்த காவலரே, எளியோர் வந்தோம் உமை நாடி. இறைவனின் கருத்தை உணர்ந்து கொண்டு சிரமணங்கி நீர் கீழ்ப்படிந்தீர். இறைவனின் கருத்தை உணர்ந்து கொண்டு சிரமணங்கி நீர் கீழ்ப்படிந்தீர். ஆணவம் மிகுந்த ஆர்ப்பரித்த லூசியின் சேனையை முறியடித்தீர். ஆணவம் மிகுந்த ஆர்ப்பரித்த லூசியின் சேனையை முறியடித்தீர். லூசியின் சேனையை முறியடித்தீர். வான் சேனைக்கு அதிபதியே, புனித ரமிக்கேல் அதிதுதரே, வல்லமை மிகுந்த காவலரே, எளியோர் வந்தோம் உமை நாடி. வான் சேனைக்கு அதிபதியே, புனித ரமிக்கேல் அதிதுதரே, வல்லமை மிகுந்த காவலரே, எளியோர் வந்தோம் உமை நாடி. எளியோர் வந்தோம் உமை நாடி. நன்றி.